நாட்டுப்புற கலைஞர்களுக்கெல்லாம் புதுவாழ்வை கொடுக்கும் விதமா Chennai Sangamam நம்ம ஊரு திருவிழாவுல தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கிற ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட கலைஞர்களால நையாண்டி மேளம், கரகாட்டம், காவடியாட்டம், புரவியாட்டம், கை சிலம்பாட்டம், தேவராட்டம், சேவையாட்டம், தெருக்கூத்து, தோல்பாவை கூத்து அப்படின்னு பல்வேறு கலைகளோட கேரளாவோட தைய்யம் நடனம், மகாராஷ்டிராவோட லாவணி நடனம், ராஜஸ்தான் மாநிலத்தோட கூமர் நடனம் அப்படின்னு பல்வேறு வெளி மாநில கலை நிகழ்ச்சிகளும் நடக்க இருக்கு. Chennai Sangamam நம்ம ஊரு திருவிழா கலை நிகழ்ச்சிகள் பெசன்ட் நகர் கடற்கரை, திருவான்மியூர் கடற்கரை, ராஜா அண்ணாமலைபுரம் அரசு இசைக்கல்லூரி வளாகம், திருவல்லிக்கேணி பாரத சாரண சாரணியர் திடல் அப்படின்னு பதினெட்டு இடங்கள்ல பதினான்காம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை மாலை ஆறு மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் நடக்க இருக்கு.